இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப எஸ்ஐஆர் சம்பந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்களும் அதுக்கு எதிர்ப்பாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அதிமுக ஓடு கூட்டணி இல்லைங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த எஸ்ஐஆர் விளைவு அதிமுக கூட்டணி இருக்கிறது மாதிரி பாஜக கூட்டணி இல்லைங்கிறத ஒரு மாதத்துக்கு உள்ள நிலை என்னவோ அது தொடரும்ன்றாங்கல்ல. அப்ப அதன் விளைவாகத்தான் இந்த அழுத்தங்கள் இடி எப்படி போகுதோ அது போல சிபிஎம் போகுதுன்னு சொல்ல முடியுமா அப்படி?
அத்தனையும் ஆடியோ வீடியோ சகலமும் இருக்கும்.
ம்.
அதனால வசமா மாட்டிட்டுச்சு தமிழ்நாடு அரசு அல்லது குறிப்பிட்ட ஒரு நீங்க செந்தில் பாலாஜியை பற்றியோ எதை பற்றியுமே பேச முடியாது. வசமா மாட்டிக்கிட்டது யார்?
ம்.
சரி, யாரிடம் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா பாஜக கிட்ட மாட்டிக்கிட்டீங்க.
ம். ம்.
அதோட ஃபுட்டேஜ் எல்லாம் வந்துச்சுன்னா அதுல தெளிவாக ஆதவ் அர்ஜுனா பேசினது இருக்கும், கூட இருந்தவர்கள் பேசியது இருக்கும், விஜய் அதற்கு என்ன பதில் சொன்னாருங்கிறது இருக்கும்.
ம். ம்.
கரூர்ல போய் விசாரணை நடத்தினார்கள், அங்க ஆய்வு பண்ணாங்க, அந்த இடத்தை அளந்தார்கள், எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது, இந்த இடத்துல இவ்வளவு பேர் நிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அளந்தார்கள்.
ஆமா, போற போக்கு.
அளந்தது போக இப்போ அந்த
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க அரசு விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Suman kavi அவர்கள். சார் வணக்கம். இன்னைக்கு தொடர்ந்து பார்ப்பீங்க. அதாவது என்ன பார்த்திருக்கீங்கன்னா, குறிப்பா விஜய் சம்பந்தமான விஷயங்கள் என்கொயரிகள் சிபிஐ வந்து கிட்டத்தட்ட ஒரு முதல்ல பார்த்திருப்பீங்க, ஒரு தாக்கல் செய்தார்கள். A1 A2 A3 ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வந்து கரூர்லையும் என்கொயரி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தவெக அலுவலகத்தில், சென்னை அலுவலகத்திலே பாத்தீங்கன்னாக்க சிபிஐ களத்தில் இறங்கி இருக்கிறது. குறிப்பாக அந்த பேருந்தை சுற்றி விசாரணை செய்வதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க?
முதல் கட்டமாக இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்ட உடனேயே தாவேகாவினரும் சரி, ஆதவ் அர்ஜுனா பேட்டி கொடுத்தார். அப்பெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏதோ மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிட்ட மாதிரி. விசாரணை அமைப்பு மாறி இருக்குது, மற்றபடி எந்த மாற்றமுமே நடக்கல. உச்ச நீதிமன்றத்துல சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டதை தவிர மற்றபடி தலைகீழா எதுவுமே மாற்றப்படவில்லை. ஆனா அவங்க மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிச்சு, வெற்றி வெற்றி வெற்றிங்கிற மாதிரி ஒரு கோஷத்தை எழுப்பினார்கள். அந்த நேரத்திலே நாம சொன்னது ஒண்ணு என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT வந்து விசாரணை பண்ணிச்சு அப்படின்னு சொன்னா, அது சில மாதங்களில் அது தொடர்ந்து விசாரணை நடந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும், அது ஒரு முற்றுப்புள்ளியை அடையும். ஆனா சிபிஐ பொறுத்தவரையிலும் அப்படி கிடையாது. எந்த வழக்கையுமே உடனடியாக விசாரித்து முடித்ததாக சரித்திரம் கிடையாது. இன்னொன்று, பாஜக கையில் இருக்கக்கூடிய சிபிஐ என்பது பாஜகவின் லாபத்துக்காக இயங்குவதாக இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லா மாநிலங்களிலும் இருக்குது, எல்லா கேஸ்லயும் அப்படிதான் இருக்குது.
இடி, இன்கம் டாக்ஸ், CBI எல்லாவற்றையும் இவர்களுடைய வசதிக்காக, தேவைக்காக, ஒரு கட்சியை கையப்படுத்துவதற்காக பாஜக பயன்படுத்துகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாம வச்சோம். அது போக எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த கேஸ் சிபிஐக்கு மாற்றப்பட்ட உடனேயே அது பாஜகவின் கையில் விஜய் மாட்டிக்கொண்டார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரிந்தது. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ எந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்தாலும் அவர்களுடைய விசாரணை முறை என்பது எப்படி இருக்கும்? அவங்க யாருனால் எந்த இடத்தில் பிரச்சனை நடந்துச்சு, எந்த இடத்துல ஸ்டாம்பேட் நடந்துச்சு, யார் கூட்டத்தை கூட்டினார்கள், இப்படிதானே அதை ஆரம்பிச்சுதானே செய்ய முடியும்.
ம்.
அப்படி செய்யும் போது அதுல விஜயும் வருவார், விஜயினுடைய கட்சிக்காரர்களும் வருவார்கள் அப்படிங்கிற செய்தியை எல்லாம் நாம் முன்கூட்டியே சொன்னோம்.
ஆமா, ஆமா.
இப்ப எஸ்ஐடில இருந்து நீங்க சிபிஐக்கு மாத்தினதுனால கேஸோட தன்மை எதையாவது மாறி இருக்கா?
ஓகே.
ஒண்ணும் கிடையாது.
ம், ம், ம்.
நீங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மேலையும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் மேலையும் A1 A2 போட்டிருக்காங்க கேஸ்.
ம், ம்.
அப்போ எஸ்ஐடி என்ன கேஸ போட்டுச்சோ அதே பேட்டர்ல தான் கேஸ் போட்டிருக்காங்க. எஸ்ஐடி என்ன விதத்தில் அதை அணுகியதோ, விசாரணை அணுகியதோ அதே மாதிரி தான் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
ம், ம்.
அதோட அடுத்த கட்டம், அதாவது கரூர்ல போய் விசாரணை நடத்தினார்கள், அங்க ஆய்வு பண்ணாங்க, அந்த இடத்தை அளந்தார்கள், எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது, இந்த இடத்துல இவ்வளவு பேர் நிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அளந்தார்கள்.
ஆமா. போற போக்கு. ம்.
அளந்தது போக இப்போ அந்த வாகனத்தை, விஜய் பயணித்த மிக பிரம்மாண்டமான பேருந்து, அந்த பேருந்தை ஆய்வு செய்யறாங்க. இதை ஆய்வு செய்வது என்பது அதுக்குள்ள என்ன இருக்குது, அதுக்கு என்னென்ன ஃபுட்டேஜ் இருக்குது, என்ன பேசப்பட்டுச்சு. இப்போ அவங்க சொல்றாங்க இல்லையா, எங்களுக்கு தகவலே தெரியாது, போலீஸ் தான் சொன்னிச்சு, போ சொன்னிச்சு அப்படிலாம் சொன்னாங்கல்ல.
ம், ம், ம். ஆமா.
எல்லாவற்றிற்கும் வீடியோ ஆதாரங்கள் உள்ளே இருக்கும். நீங்க வெளியில பறந்துகிட்டு இருந்த ட்ரோன் மட்டும் இல்ல, மிக அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட கேமராக்கள் விஜயினுடைய வண்டியில பொருத்தப்பட்டிருக்குது.
ஓ! ம், ம். ம், ம்.
அதோட ஃபுட்டேஜ் எல்லாம் வந்துச்சுன்னா அதுல தெளிவாக ஆதவ் அர்ஜுனா பேசினது இருக்கும், கூட இருந்தவர்கள் பேசியது இருக்கும், விஜய் அதற்கு என்ன பதில் சொன்னாருங்கிறது இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அத்தனையும் ஆடியோ வீடியோ சகலமும் இருக்கும்.
ம்.
அதனால வசமா மாட்டிட்டுச்சு தமிழ்நாடு அரசு அல்லது குறிப்பிட்ட ஒரு நீங்க செந்தில் பாலாஜியை பற்றியோ எதை பற்றியுமே பேச முடியாது. வசமா மாட்டிக்கிட்டது யார்?
ம், ம்.
சரி, யாரிடம் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா பாஜக கிட்ட மாட்டிட்டீங்க அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து.
ம், ம், ம். ம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, குறிப்பா அந்த அதுக்குள்ள சிசிடிவிகள் சில ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும் சில தகவல் வெளியாகிறது. அப்ப இப்ப திரும்ப திரும்ப பேசுற விஷயம் என்னன்னாக்கா, நீதி வெல்லும் சொல்லி ட்வீட் போட்டாரு சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே. இப்ப நீதி எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது? ஏன்னா இப்ப வரைக்கும் சிபிஐயோட என்கொயரியில திமுக சதி என்ற அடிப்படையிலேயோ அல்லது வந்து போலீசார் தரப்பு குறைபாடுங்கிறதையோ இதுவரையும் என்கொயரி போடல. முதல்ல என்ன திசையில போச்சோ அதே திசையில போகுது. அப்ப இது பின்னாடி அரசியல் அழுத்தம் தரப்படுகிறதா அப்படின்ற கேள்வி இயல்பா வருது இல்ல? அப்ப விஜயை அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அரசியல் அழுத்தம்னா எந்த கட்சியிலிருந்து யாருக்கு தரப்படுகிறது, எந்த அரசியல், எதன் அரசியல் வேலை செய்கிறது?
ம் ம்
பட்டவர்த்தனமா பாஜக விஜயை என்னவாக, விஜய் வந்து இந்த பிரச்சனையில் மாட்டிய உடனேயே பாஜக RSS முகமாக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கோலாகல சீனிவாஸ் என்ன சொன்னாரு? விஜய் பாஜகவோடு நெருங்கி விட்டார், அவ்வளவுதான், விஜய் பாஜக பக்கம் வந்துதான் ஆகணும்,
ம் ம் ம்
அவருக்கு இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும் என்றால் அதுதான் வழி அப்படின்லாம் பேசினார்ல, சரிங்களா? இது அவர் மட்டுமா பேசினாரு?
ம் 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 ம்
பல்வேறு நபர்கள். சவுக்கு சங்கர் சொன்னாரு, நீங்க தனித்து இருப்பது என்பது எவ்வளவு ஆபத்தானது. இப்போ அதே மாதிரி அதிமுக தரப்புல இருந்து எவ்வளவு ஆதரவுகள் கொடுக்கப்பட்டுச்சு, இந்த கூட்டணிக்கு வந்தாச்சு, பச்சை கொடி காட்டியாச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
ஆ
அதுதான் நீங்க அதை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு, அதோ பாருங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, தவெக கொடி பறக்குது அப்படின்னு சொல்லி குதூகலமா பேசினாரு. அதை தொடர்ந்து RB உதயகுமார்னு சொன்னாரு, நீங்க ஒரு தனி கட்சியா இருந்து சண்டை போடுறதெல்லாம் அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது, எங்க கூட சேர்ந்துக்காங்க அப்படின்னு சொன்னாரு. சோ பாஜகவும் ஒரு திசையில பேசுது, இன்னொரு பக்கம் அதிமுகவும் பேசுது. அதிமுகவுல செல்லூர் ராஜு சொன்னாரு, நாங்க யாரையும் வற்புறுத்தி கூப்பிட்டது கிடையாது, நாங்க வந்து வற்புறுத்தலாம் இல்லை அப்படின்னாரு. ஆனா நீங்க அவங்க சொன்னது என்பது த்ரெட்டன் பண்ணதுதான், ஆனாலும் கூட நாங்க வற்புறுத்தினது இல்லைன்னு சொன்னாரு. அது அதிமுக வற்புறுத்தாது. ஆனா பாஜக, நீங்க எப்படி பாஜக கூட்டணிக்கு போனீங்க?
ம் ம்
எப்படி Amitshah உங்களை கூப்பிட்டு வச்சு பேசினாரு? பேசி, அதாவது முதல் முறை பேசும்போதும் நீங்கள் முகத்தை ஒரு மாதிரி கண்ணை தொடச்சிக்கிட்டே தான் இருந்தீங்க. ரெண்டாவது முறை கூப்பிட்டு உங்களை மிரட்டிய போது முகத்தை தொடச்சிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. அது என்ன முகத்தை துடைப்பதற்கு அவ்வளவு வேர்த்து இருந்துச்சு, முகத்தை தொடச்சேன்னு சொன்னீங்க. அவ்வளவு நேரம் துடைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவ்வளவு வேர்க்க விறுவிறுக்க, அவ்வளவு ஏசி காருக்குள்ள அதாவது விலை மதிப்பற்ற, விலை உயர்ந்த, மிகப்பெரிய விலை உயர்ந்த கார்ல அவ்வளவு ஏசி வசதிக்குள்ள உங்களுக்கு வேர்த்து விறுவிறுக்கிற அளவிற்கு உங்களுக்கு உள்ளே பேச்சு என்ன நடந்துச்சு?
அப்ப நீங்க நிர்பந்திக்கிற ஆள் கிடையாதுன்னு சொன்னாலும் உங்கள்கிட்ட எப்படி பாஜக குறிப்பா Amitshah டீல் பண்ணாரோ அப்படி இவரையும் டீல் பண்ணுவாரு. அதற்கான வசதியான ஒரு கேஸாகத்தான் இந்த கேஸ் அவர்கள் கையில் மாட்டியிருக்கிறது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப SIR சம்பந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்களும் அதுக்கு எதிர்ப்பாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அதிமுக ஓடு கூட்டணி இல்லைங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த SIR விளைவு அதிமுக கூட்டணி இருக்கிற மாதிரி பாஜக கூட்டணி இல்லைங்கிறத ஒரு மாதத்துக்கு உள்ள நிலை என்னவோ அது தொடரும்ன்றாங்கல்ல. அப்ப அதன் விளைவாகத்தான் இந்த அழுத்தங்கள் இடி எப்படி போகுதோ அது போல சிபிஎம் போகுதுன்னு சொல்ல முடியுமா? அப்படி
இல்ல, இப்போ வரையிலும் அவர்களுடைய வெளிப்படையா சொல்றது இதுதான். ஆனா அதை வந்து அதாவது கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி பகிரங்கமா சொல்லி பேசிட்டதுக்கு அப்புறம் இப்போ ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து உள்ள இழுக்கிறதுக்கான வேலை நடக்கும்போது உடனடியாக எந்த உத்தரவாதமான முடிவையும் வெளிப்படுத்த முடியாது.
ம் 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 ம்
ஆனா SIR விவகாரத்துல அனைத்து கட்சி கூட்டம் அனைவரும் வாங்க ஒன்னா நிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தவெக அதுல கலந்துக்கல. அது கலந்துக்கிடாதது மட்டும் இல்லாம எங்களுடைய கொள்கை எதிரி எப்படி பாஜகவோ அதே மாதிரி எங்களுடைய தேர்தல் எதிரி, களத்துல இருக்கக்கூடிய எதிரி, கட்சி எதிரியாக இருக்கக்கூடிய
ம் ம் அரசியல் எதிரி, அரசியல் எதிரி,
அரசியல் எதிரி வந்து திமுக, அதனால நாங்க சேர முடியாது. நீங்க அப்படி சொல்வதாக இருந்தால் உங்களுக்கு டீலிமிட்டேஷன் குறித்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தா இல்லையா? அதுல உங்க கட்சியை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் போய் கலந்துகிட்டு வந்தாரு தானே.
ஆமா.
அப்போ அரசியல் எதிரியாக தெரியாதவர் இப்போ அரசியல் எதிரியாக தெரிவதற்கு காரணம் என்ன?
ம் ம்
அது தமிழ்நாடுங்கிற ஒரு மொத்த ஸ்டேட்டுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து நிற்கும் போது இதுவும் அதே மாதிரியான பிரச்சனை தானே. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ தவெக என்பது தீவிரமாக பாஜக பக்கம் மாறி இருக்கிறது.
ம் ம்
அது ஏற்கனவே வரும்போதே தெரியும்.
ம் ம்
ஆனாலும் இந்த விஷயத்துக்கு அப்புறம் தெள்ள தெளிவா அவர்கள் பாஜகவின் பாக்கெட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ நாம மக்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். SIR கொண்டு வந்தாலும் சரி, அல்லது எதை கொண்டு வந்து இந்த மக்களை ஒடுக்கணும்னு நீங்க நினைச்சாலும் சரி, பாஜகவின் திட்டம் பலிக்காது. அது அவர்களுக்கு தெரியுது. அதனாலதான் அவர்கள் வந்து எப்படியாவது ஒரு கூட்டத்தை காமிக்கணும், எதையாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு பண்றாங்களே தவிர அது ஒரு வெற்றிக்கான வேலை கிடையாது.
ம்
நீங்க SIR பண்ணீங்கன்னா கூடுதலாக மக்கள் வீரியமாக வாக்களித்து உங்களை தோற்கடிப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க.
ம் ம்
நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களை சப்ரஸ் பண்றீங்களோ, மிச்சம் இருக்கிறது நீங்க ஏற்கனவே 100 பேர் இருக்கிறாங்கன்னா மிச்சம் நீங்க 80 பேர் தான் வச்சிருக்கீங்கன்னா அந்த 80 பேரிலும் 70 பேர் உங்களுக்கு எதிராக உங்களை வேலை செய்வார்கள். அப்போ தமிழ்நாட்டோட மூட் ஆஃப் தமிழ்நாடு அதுதான்.
அதே மாதிரி இவர்கள் மாற்றி மாற்றி இப்போ பாஜக அதிமுகவோட கூட்டணி அமைத்து வந்தாலும் சரி, அல்லது அதிமுகவும் தவெகவும் மட்டும் கூட்டணி அமைத்துக் கொண்டு நாங்கள் முற்போக்குன்னு சொல்லிக்கிட்டு வந்தாலும் சரி, அது பாஜகவின் கூடாரம் தான். இது மக்களுக்கு புரியணும். நீங்க எஸ்ஐஆர்ங்கிறது மட்டுமல்ல, டீலிமிட்டேஷன் மட்டுமல்ல, எல்லா வகையான பாஜகவால் ஒடுக்கப்படுகிற எல்லா குற்றங்களுக்கு, எல்லா அழுத்தத்துக்கும் பின்னாடி தமிழ்நாடு போராடுவதற்கு பின்னாடி இந்த பாஜக கூட்டணி இருக்கிறது. அது தவெக தனித்து நின்றாலும் சரி, அல்லது இவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நின்றாலும் சரி, இவர்களுடைய திட்டம் ஒண்ணுதான். அப்போ இது பாஜக டீம், இது பாஜகவுக்கு எதிரான டீம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இந்த எதிரான டீம்னு சொல்ற திமுக கூட்டணி வலுவா இருக்குது. அவர்களால் ஒரு சின்ன, நான் அறிவாலயத்தின் செங்கலை பித்து எரிய போகிறேன்னு சொன்னவர் இன்னைக்கு மாடு சாணி அள்ளிட்டு இருக்கிறாரு. சரிங்களா?
ம், ம், ம்,
அந்த அதனுடைய ஒரு பிசிறை கூட அவர்களால் அசைக்க முடியவில்லை. ஆனால் இவர்கள் சிதறி கிடக்கிறார்கள். இவர்களுக்குள்ள இன்னைக்கு ஒற்றுமை இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் Amitshah சொன்னா நான் பேசுவேன் அப்படிங்கிறாரு.
ம்.
நான் தலைவர்கள் சொல்றாங்கிறதுக்காண்டி பேசுறதும் என்னுடைய மனசுல இருந்து பேசுறதும் ஒண்ணு கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
நான் அவங்க சொன்னாங்கன்னா அரசியலுக்கு வந்தேன், நீ இனிமேல் என்ன சொல்லுவீங்களோ நான் அதை செய்வேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிக ஒரு விரக்தியின் உச்சத்தில் இருக்கிற புலம்பல். எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு அண்ணாமலைக்கு உள்ளூர உணர்வே இல்லை. இதுக்கு இடையில ஒரு டீம் வெளியில பிரிஞ்சு வருது. தேவர் ஜெயந்தியில ஒன்னா நின்று எல்லாரும் இது போடுறாங்க, மாலை அணிக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
இப்ப இந்த டீம் எல்லாம் சேர்ந்து என்ன செய்ய போகுது? அப்போ இவ்வளவு பெரிய குழப்பத்துக்கு மத்தியில இவர்களை எல்லாம் ஒன்று கூட்டி மறுபடியும் விஜயையும் தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வருகின்ற தேவை பாஜகவுக்கு இருக்குது. இப்போ மக்கள் இதிலே விழிப்புணர்வாக இருக்க வேண்டும், இருக்கிறார்கள் இப்போ வரலாம்.
ஓகே, இது வந்து சிபிஐ வழக்கு விசாரணை என்பது அந்த உள்ளார்ந்த மக்களுக்கு நீதி கிடைக்கிறதோ இல்லையோ, அதை தாண்டி அரசியல் தான் லாபி அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஓகே தலைவர்,
அது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிய மன்னி சார்.
நன்றி.